பட்டுள்ளதாக பாஜக மாநில துணைத் தலைவர் கரு.நாகராஜன் தகவல் தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் உள்ளார். சுகந்தகுமார், வணக்கம். மோடியின் தமிழ்நாடு வருகை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகனப்பிரியா. வருகின்ற இருபதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி சென்னை வருவதாக தகவல் வெளியாகி இருந்தது. இந்நிலையில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோவில் வரை வந்தே பாரத் ரயில் சேவையை துவக்கி வைக்க வருவதாக தகவல் வெளியாகி இருந்தது. இது தவிர ரயில்வேயில் பல்வேறு பணிகள் துவக்கி வைக்கப்பட இருக்கும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி சென்னை வருவதாக தகவல் முன்பு வெளியாகி இருந்தது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு பொதுமக்களுக்கு மூன்று லட்சம் வீடுகள் மற்றும் விவசாயிகளுக்கு பயிர் கடன் தள்ளுபடி போன்றவற்றின் முதல் கையெழுத்திட்டிருந்தார். இதையடுத்து தற்போது ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்பதாக வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருந்தார். இத்தாலி பிரதமர் இத்தாலி சென்ற பிரதமர் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி மூன்று நாள் பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி மக்களவைத் தேர்தலுக்கு முன் தமிழகத்திற்கு நான்கு முறைக்கு மேல் வந்து வாக்கு சேகரித்த நிலையில் வெற்றி பெற்ற பிறகு முதல் முறையாக சென்னைக்கு வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு.நாகராஜன் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பிடுவது என்னவென்றால், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருபதாம் தேதி வர இருந்த நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்படுகிறது என்றும் அதனை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திட்டமிட்டபடி அவர் வரும்போது அவருக்கு தேவையான வரவேற்பு வரவேற்புகளை அளிக்க அனைத்து தொண்டர்களும் உற்சாகமாக என்றும் இது மூலம் தெரிவித்திருக்கிறார்.
பிரதமர் மோடியின் தமிழ்நாடு வருகை ஒத்திவைக்கப்படுவதாக பாஜக மாநில துணைத் தலைவர் கரு.நாகராஜன் தகவல் தெரிவித்துள்ளார். இது குறித்த விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.